என்ன இது? நாம் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. அருகாமையில் இருக்கும் காவலை காணவில்லை. டேய், யார் இங்கே?
எஜமோ கடவுள் என்னோ கட்டு பீடி கண்டெடுத்த துண்டு பீடி என்னமா இந்த பீடி? கடவுள் என்னோ கட்டு பீடி கண்டெடுத்த துண்டு பீடி இந்த பீடி என்னமா இந்த பீடி? ஒழு- ஒழுங்கா பத்த வைக்கணும் முழு பீடி, ஒழுங்கா பத்த வைக்கணும் முழு பீடி. நாளை என் கையை ஏந்த வேண்டும் மைமாரியா, நாளை நம் கையில் ஏந்த வேண்டும் ஓசி பீடி. எப்படியா பையன் வீட்டுக்கிற வச்சது மேடம் அடிச்சுக்கிறான்பா.
கம்பெனி நடத்துறான்னா எச்ச பிடி ஓசி பிடி. டேய், தலைவர் பாட்டு எப்பேற்பட்ட பாட்டுடா?
இது புது பாட்டு. வேற பாட்டு பாட்டா? வேற பாட்டு.
பாடு. ஆமா, அவனுக்கு பாட வருமா?
நீ செத்தா உனக்கு பாட வரும்.
முன்ன நான் செத்துன்னு ஐயா.
அப்பதான் ரெண்டு கம்பெனி நான் தண்ணி போடுவேன்.
ஏய்
எஜமா அந்த பாட்டு பாட்டா?
ஏய், பாட்டு பாடுறதுதான் பாடுறேன். ஒரு பழைய பாடலா பாடு.
இங்கிலீஷ் பாட்டு பாடுறேன், பழைய பாட்டு.
டேய், பழைய பாடத்தான் எனக்கு பிடிக்கும்.
முப்பது கட்டி மொத்தம் ஆயிட்டு அதான் ராகம். பாட்டா?
பாடுறா.
மலர் கொடுத்தேன்.
அடடே, டேய், எழுதிட்டியா? எப்படா பாடுனது?
இப்பதான் கொட்டாவில்ல
ஓ, எனக்கு தெரியாம கத்துக்கடா.
பாட்டா?
முன்னே எழுதுவேன்.
மலர் கொடுத்தேன், கொமால குட்டி குடித்தேன்.
பலே பலே. ஆமா, எங்க கூட்டி?
ஜாடி தேவை வச்சுட்டு வேண்டாம்.
டேய், அறிவற்றவனே, அரசபைக்கு எனக்கு முன்பதாக வர வேண்டும்.
ஆவ்
ஏன் இன்று கால தாமதம்?
எதுமா நான் சொல்லுவேன், ஏடா விட மாதிரி தான் மாட்டிங்கிறேன் நீங்க.
ம் ம்
நான் சொல்லுவேன், ஆனா நீ அடிக்கூடாது.
டேய், நான் அடிக்கிற அளவுக்கு நீ நடந்துக்க கூடாது.
சரி சொல்லிட்டா எதுமா? என்ன காலதாமம் கேக்குற?
ஆமாண்டா.
சாவு.
அப்புறம் வா, அடிக்காத உனக்கு குத்துவாங்க. வாயில நல்ல வார்த்தை வராதா?
ஏய் ஐயோ சாவு.
டேய்,
சரி விடு, எங்க வீட்டுல வந்து சாவு.
பாரு, எங்க இருந்தாலும் சத்தம் நாங்க மொத்தம் அவன் கணக்கு
ஐயோ சொல்றது கேளுடா, எங்க வீட்டுல சாவு.
சொல் கேள்றா.
ஆஹ் புடிச்சாரு ஒரு பாயிண்ட்.
சரி, உங்க வீட்டுல சாப்பிடா.
எங்க வீட்டுல சாவு.
சரி, யாரு யாரா சொன்னாதானே தெரியும்.
செத்தது யாருன்னு கேளு. தெரியாதா? எங்க அப்பங்கார செத்துட வேண்டுமா?
ஓ,
<laughs>
அவன் சொல்றது கேட்கல. போதுமா அசுதுமானா என்ன அர்த்தம்? எந்த உப்புமா வேணாம், வாங்கிதான் ஆகணும்.
சும்மா லைனு
அவன் செத்துன்றான் என்ன அர்த்தம்? எங்க அண்ணன் பொண்ணுக்குதாங்க தண்ணி கொண்டு.
சொல்றது கேளுங்க.
ஆ
ஐயோ, எங்க அப்பங்கார செத்துட்டான்.
சரிடா, செத்துட்டான்டா.
ஆ, எங்க அப்பங்கார நீ செத்துட்டா உன்னை எரிக்கத்தா இல்ல புதைக்கத்தா?
ஆமா. ஆனா அறிவற்றவனே, உங்க குல வழக்கப்படி எரிக்கிறதுனால எரிங்க, இல்ல புதைக்கிறதுனால புதைங்க.
ஆ ஆ எரிச்சிட்டா பிரச்சனை இல்லை, சந்தேகம் இல்லை.
ஓஹோ, சந்தேகம் கிடையாது.
அண்ணா புதைச்சிட்டா அதுல ரெண்டு சந்தேகம்.
அடடே, எரிச்சிட்டா சந்தேகம் கிடையாது, புதைச்சாதான் சந்தேகம்.
ஆமாங்க, சந்தேகம் கிடையாது, சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
பொச்ச பாத்தியா, எங்க அப்பனை பொச்ச எத்துல பில்லு முளைக்குமா இல்ல முளைக்காதா?
ஆமா. ஏய், முளையும்டா முளையும்டா முளையும்.
சரி, பில்லு முளையிலனா சந்தேகம் இல்லை.
சரி, ஏ
ஆனா பில்லு முளைச்சிட்டா அதுல ரெண்டு சந்தேகம்.
முளையெல்லாம் சந்தேகம் கிடையாது, முளைச்சாதான் சந்தேகம்.
ஆமா ஆமா, இல்ல எங்க அம்மா வச்சு உருவி கிடஸ்தா
சந்தேகத்துக்கு பிறந்தவனே. ஏய் சரி சொல்லுடா, என்ன சந்தேகம்?
என்னமா? அந்த பில்லு முளைச்சது பாத்தியா, அந்த பிள்ளை மாடு மேய் மாயில மேயாதான்.
ஆமா, பசும்புல் மாடு மேயத்தானே செய்யும்.
சரி, மாடு மேய்ஞ்சிட்டா பிரச்சனை இல்லை.
சரி,
ஆனா மாடு மேய்ஞ்சிட்டா அதுல ரெண்டு சந்தேகம்.
மாடு மேய்ஞ்சா சந்தேகம் கிடையாது, மேய்னா சந்தேகம் கிடையாது, சந்தேகம் கிடையாது, மேய்ஞ்சாதான் சந்தேகம்.
ஐயோ, மாடு மேல சந்தேகம் கிடையாது, மாடு பில்லு மேல சந்தேகம் இல்லை. மேஞ்சா அதுல ரெண்டு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
மேஞ்ச மாடு பால் கறக்குமா இல்ல கறக்காதா?
காலமாடா பண்ணுது மாடையா.
என்னதா?
டேய் இறக்குண்டா பால்,
ஓ, மாடு பால் கறக்கும், கால் மாடு பால் கறக்கும்.
இறக்குண்டா. ஐயோ அறிவு பங்காளி வார்த்தை எதுல இருக்கிறான்டா.
ஆமா ஆமா, எனக்கே டப்பு குத்துனுக்கிற நீ இரு.
ஆமா ஆமா.
என்னமா, அந்த மாடு பால் கறக்கலன்னா பிரச்சனை இல்லை.
சரி,
ஆனா பால் கறந்துட்டா அதுல ரெண்டு சந்தேகம்.
ஆமா, பால் கறந்தாதான் சந்தேகம்.
ஆமா, பாலை கரைச்சு பாத்தியா, அந்த பாலை மனுஷன் குடிப்பானால குடிக்க மாட்டானா?
ஏண்டா? ஆமா. ம் டேய் பால் எல்லாமே அருந்துவாங்கடா.
களிப்பால் குடிப்பாங்க.
ஐயோ ஐயோ, பாலா கறக்குது மாடு.
ஐயோ, சொல்றது கேளுங்க. மாடு பால் கறந்து பாத்தியா, அத குடிக்கலனா சந்தேகம் இல்லை.
ஆமா, கிடையாது.
அந்த பாலை குடிச்சிட்டா அதுல ரெண்டு சந்தேகம்.
அடடே, அதை குடிச்சாதான் உனக்கு சந்தேகம்.
ஆமா, பால் குச்சம் பாத்தியா எங்க அப்ப அவன் உயிரோட இருப்பானாலும் செத்துருவானா?
அப்பேற்பட்ட சந்தேகம் என்ன? ஆமா. ஐயோ, பாலை குடிச்சு நம்ம என்ன?
ஐயோ, அவன் சாவல்னா பிரச்சனை இல்லை.
சரி
ஆனா எங்க எப்படியா அப்ப எப்ப ராகம் வாசிக்கிறியா?
சரிடா.
ஆ, அவன் சாவல்னா பிரச்சனை இல்லை.
ம்
ஆனா எங்க அப்பங்கார செத்துட்டா அதுல ரெண்டு சந்தேகம்.
சரி, சொல்லி தொலையும்.
அவனை எரிக்கத்தா இல்ல பொதிக்கத்தா?
அங்க சுத்தி இங்க சுத்தி பஸ் ஸ்டாண்டு இது. நொச்சினூர் தாதங்க வந்து இந்த மேல பஸ் ஸ்டாண்டு.
ஆமா ஆமா,
அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க கல்லு மரங்குது, எங்க சுத்தணுமோ அதே வரும்.
நான் தான் சொன்னேன், உன்னை விட கேட்க சொன்னான் ராஜா.
ஏய்.